வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியலில் பெரிய டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாபிக், மாநிலங்களவையில் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக அதிமுக ஓட்டு போட்டிருக்காங்களே, அதிமுகவுடைய மூன்று ராஜ்யசபா எம்பிக்கள் ஓட்டு போட்டது ஒரு பெரிய டிபேட்டை உருவாக்கியிருக்கு. பாஜகவோட கூட்டணி வேணும் அப்படின்னு டெல்லியில போய் அமித்ஷாவை இபிஎஸ் சந்திச்சாரு. டெல்லியில போய் இபிஎஸ் அமித்ஷாவை சந்திச்சுட்டு இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா பாஜக அரசாங்கம் கொண்டு வந்த அந்த மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போடுறாரு. இதுக்கு பேர் தான் முதுகுல குத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கடுமையான வார்த்தைகளை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. பாஜக தொண்டர்களுக்கு அதிமுக கூட்டணி அவங்களுக்கு பிடிக்கல. திமுக மாதிரி தான் அதிமுகவும், அதிமுகவோட கூட்டணி வச்சு என்ன மாற்றத்தை வந்து கொடுக்க போறோம், நம்ம நம்ம தொகுதிகள் ஜெயிக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஓட் ஷேர் நம்மளுக்கு கூடும், தனித்து போட்டியிடுவோம், நம்மளை தலைமையாக கொண்டு நம்மளுடைய தலைமையை ஏற்ற கட்சிகள் நம்ம கூட்டணிக்கு வரட்டும். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரி நல்லா தானே பெர்ஃபார்ம் பண்ணோம், பதினெட்டு பர்சன்டேஜுக்கு மேலே ஓட் ஷேர் வாங்கியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் பதினெட்டு பர்சன்டேஜ் தானே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து வந்தது பெரிய விஷயமா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு வேற, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேற. ரெண்டாயிரத்தி பதினாலுல தேமுதிக தலைமையிலான கூட்டணியில பாஜக இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக தலைமையிலான கூட்டணி அமைஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல விழுந்த வாக்குகள்ல மேக்சிமம் வாக்குகள் விஜயகாந்துக்காக விழுந்த வாக்குகள். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு விழுந்த வாக்குகள் பாஜகவுக்காக, அண்ணாமலைக்காக, மோடிக்காக விழுந்த வாக்குகள். அதனால ரெண்டாயிரத்தி பதினாலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் நம்ம வந்து கம்பேர் பண்ண முடியாது. ஸோ பாஜக தொண்டர்கள் அதான் சொல்றாங்க, இந்த வாட்டியும் தனித்து போட்டியிடுவோம், இல்லை மூன்றாவதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரியே ஒரு புதிய அணி அமைத்து நம்ம போட்டியிடுவோம். ஏன் அதிமுகவோட கூட்டணி அமைக்கிறீங்க? நீங்க அதிமுகவோட கூட்டணி அமைக்கிறதுனால என்ன தெரியுமா நடக்க போகுது? அதுவும் அண்ணாமலை மாதிரியான ஒரு தலைவரை பலிக்கடை ஆக்கிட்டு அவரை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இந்த அதிமுக கூட்டணி அவசியம் தானா? ஐசியூல இப்போ அதிமுக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் எவ்வளவு தொகுதிகளில் அவங்க டெபாசிட் இழந்தாங்க அப்படிங்கிறத தேடி படிங்க. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக நீங்க கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓரு தொகுதிகளில் என்டிஏ பார்த்தீங்கன்னா செகண்ட் பொசிஷன் வாங்கியிருக்காங்க. அப்ப அதிமுக தேர்ட் பொசிஷன். அப்படிப்பட்ட அதிமுகவோட நம்ம கூட்டணி வைக்கணுமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க அண்ணாமலையை நீக்கிட்டு அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுனால ஐசியூல இருக்கக்கூடிய அதிமுக நல்லா ஹெல்த்தி ஆயிரும். நல்லா ஹெல்த்தியா போய்க்கு இருக்கக்கூடிய பாஜக ஐசியூல போய் அட்மிட் ஆயிரும். இதுதான் நடக்க போகுது உங்களுடைய பிளண்டர் மிஸ்டேக் காரணமாக அப்படின்னு பாஜகவினர் டெல்லி மேலிடத்துக்கு கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா நான் மட்டும் டெல்லி மேலிடமா இருந்தேனா, பாஜக மேலிடமா இருந்தேனா அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிற இந்த பக்கத்தே போக மாட்டேன். அதுவும் அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்திக்கிட்டு அதிமுகவோட கூட்டணியெல்லாம் தேவையில்லாத வேலை. எண்பத்தோரு தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல செகண்ட் பொசிஷன் வாங்கியிருக்காங்க என்டிஏ. அதுல ஐம்பது தொகுதியை தேர்ந்தெடுத்து இப்பவே வேட்பாளர்களை அறிவிச்சு அங்கே தொகுதி பக்கத்து வேட்பாளர்களை அனுப்பி எலெக்ஷன் வேலையை பார்க்க சொல்றது. ஐம்பது தொகுதியை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி இப்பவே கேம்பெயின் பண்றது. மத்திய அமைச்சர்கள் இருந்து எல்லா பாஜக தலைவர்களும் அந்த ஐம்பது தொகுதியை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணா ஐம்பதுல நாற்பது முப்பது தொகுதி அடிக்கலாம், ஜெயிக்கலாம். முப்பது நாற்பது தொகுதி ஜெயிக்கிறது பிஜேபி அப்படிங்கிறது பெரிய விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது நடந்துச்சுன்னா கூட்டணியில பிஜேபி, கூட்டணி ஆட்சியில பிஜேபி இருக்கும். ஆட்சி அமைக்கிறதுக்கு முப்பது நாற்பது இந்த எம்எல்ஏக்கள் வந்து தேவை அப்படிங்கிற சூழல் உருவாகும். அப்படி பிஜேபி உடைய மேலிடம் காய் நகர்த்தலாம். அதை விட்டுட்டு பழையபடி அதிமுகவோட கூட்டணி வச்சு அந்த கூட்டணிக்கு அதிமுகவை தலைமையை தலைமையா போட்டு அவங்க கொடுக்கக்கூடிய இருபது இருபத்தஞ்சு தொகுதிகளில் போட்டியிட்டு வேஸ்ட்டு. மறுபடியும் பிஜேபியுடைய ஓட் ஷேர் ட்ராப் தான் ஆகும். அதுவும் அண்ணாமலை இல்லைன்னா பயங்கரமாக சிக்னிஃபிகண்டாக ட்ராப் ஆகும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. தொண்டர்களும் அதை தான் சொல்லிக்கிருக்காங்க. சரி, கூட்டணி வச்சிருக்கீங்க, கூட்டணியில் அதிமுக வரப்போகுது, சரி கூட்டணி அப்படிங்கிற அந்த விசுவாசமாக தான் அதிமுகவுக்கு இருந்துச்சா? ஏன் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக ஓட்டு போட்டாங்க ராஜ்யசபால? இங்க இன்னும் திரைமறைவில் தாவேக்காவோட கூட்டணிக்கு அதிமுக பேசிக்கிட்டு இருக்காங்களாம். இன்னும் அந்த செய்தியெல்லாம் வெளிவந்துக்கு இருக்கு. அப்ப திரைமறைவில் தாவேக்காவோட கூட்டணி பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க அதிமுக. அது ஃபிக்ஸ் ஆயிருச்சு அப்படின்னா பாஜகவை கலட்டி விட்டுருவாங்க. இந்த அதிமுகவை நம்பி அண்ணாமலை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்துறீங்களே, இது நியாயம் தானா அப்படின்னு ஒவ்வொரு தொண்டர்களும் பாஜகவுடைய மேலிடத்தை பார்த்து கேள்வி எழுப்பி இருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.